தப்பாக செஞ்சு மாட்டிட்டு அதுக்கப்புறம் எனக்கு இது நடக்கலை அது நடக்கலை எதுவுமே நடக்கலை அப்படின்னா ஒன்றும் நடக்காது. புரிஞ்சுதா? அதுவும் இல்லாமல் கடவுளுடைய கருணை இல்லாமல் நமக்கு எதுவுமே நடக்காது. அதுவும் எந்த கடவுளுடைய கருணை வேணும் அப்படிங்கிறதையும் அந்த ஜாதகம் தான் உங்களுக்கு முடிவு பண்ணும். அதனால ஜாதகத்தை முதல்ல பாருங்கள். பார்த்து உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த கிரகம் வேலை செய்யணும்னு இருக்கோ, எந்த கிரகத்தை இப்போ நம்ம கும்பிடணும்னு இருக்கோ, உங்களுக்கு 4 குழந்தை பிறந்ததுக்கப்புறம் போய் குழந்தை கொடுக்குற கிரகத்தை கும்பிடக்கூடாது. புரியுதுங்களா? உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா பணம் எந்த கிரகம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்கோ அந்த கிரகத்துடைய கடவுளை போய் கும்பிடணும். புரியுதுங்களா? இல்லை பணம் நிறையா இருக்குது குழந்தை தான் இல்லை அப்படின்னா எந்த கிரகம் குழந்தைய கொடுக்குற கிரகமோ அந்த கிரகத்தை கும்பிடணும். அதை விட்டுட்டு பணத்தை கொடுக்குற கிரகத்தையே கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் வருமோ தவிர குழந்தை வராது. தயவு செஞ்சு இந்த விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு அது அந்த மாதிரி கடவுளை கும்பிடுங்க. அதை விட்டுட்டு பொத்தம் பொதுவாக கடவுளை கும்பிட்றதானா தாராளமாக போங்க. ஆனால் பெரிய வேண்டுதல்கள் எதுவுமே வைக்க வேண்டாம். சும்மா கையெடுத்து கும்பிட்டு வந்துருங்க. திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதை செய்யாமல் மாற்றி பண்ணிட்டு கஷ்டப்படாதீங்க. அது அடுத்தவங்க யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. உங்களுக்கு சொல்கிறாங்கல்ல அங்கே போங்க இங்கே போங்கன்னு, அவங்கெல்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க, நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. அதனால் தயவு செஞ்சு அந்தந்த எந்த கிரகத்தை நீங்கள் பூஸ்ட் பண்ணணுமோ அந்த கிரகத்துடைய கடவுள் யாரோ அவரை கும்பிடுங்க. அதுதான் மிக மிக சிறப்பு.